அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
நடிகர் விஜய் தற்போது அரசியல்ல நுழைஞ்சிருக்காரு. இந்த நிலையில மேடையில மத்திய அரசு பற்றியும் மாநில அரசு பற்றியும் விமர்சிச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. பாசிசம் பாயாசம்னு ரெண்டையும் அவர் விமர்சிச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. நடிகர் கருணாஸ் மேடையில விஜயை தாக்கி பேசியிருக்காரு. நடிகர் கருணாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாத பாதரசம்னு அவரை தாக்கி பேசியிருக்காரு. பாதரசம் யாரோடும் ஒட்டாதாம், அந்த மாதிரிதான் விஜய் மக்களோடு ஒட்ட முடியாதுன்னு அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து விஜய்க்கு டிவோர்ஸ் ஆக போறதா பல நியூஸ் இப்போ பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா விஜயுடைய அம்மாவும் பாடகியுமான சோபா அவர்கள் பேசியிருக்காங்க. அவங்க ஒரு பேட்டியில அவங்க மருமகள் பத்தி பேசும்பொழுது, சங்கீதா ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க முழுமையா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இப்போ வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மாதிரி குழந்தைங்களை யாராலும் வளர்க்க முடியாது, அவங்களுக்கு குழந்தைங்க மேல அவ்வளோ பாசம், அதை நான் என் கண்ணால பாத்திருக்கேன்னு பேசியிருக்காங்க. இப்படி விஜய் அவர்களுடைய அம்மா அவங்களுடைய மருமகளை பத்தி நல்ல விதமா பேசியிருக்க விஷயம் இன்னுமே விஜய் அவர்கள் சங்கீதா கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காருங்கிற விஷயத்த தெளிவுபடுத்துது. மேலும் விஜய் இப்போ அரசியல்ல களமிறங்கி இருக்கிறதுனால அவரு மக்களிடத்துல நல்ல பேர் வாங்கிடக்கூடாதுன்னு தான் இப்படி பொய்யான செய்திகள் பரப்பப்படுறதா அவருடைய ரசிகர்களால சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி அதிகமான செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.